அர்ச்சுனா எம்பிக்கு ஆப்பு வைத்த அரசு தரப்பு, சபையில் வெடித்தது புதிய சர்ச்சை. வன்கொடுமைக்காளான பெண் வைத்தியரின் தொலைபேசி காட்டில் கண்டுபிடிப்பு. கனேமுல்ல சஞ்சீவ கொலை விவகாரத்தில் சிக்கிய சிறைச்சாலை அதிகாரி. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியரை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய சந்தேக நபரால் திருடப்பட்ட ஐபோன் தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் மறைந்திருந்த காட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டதாக கல்நேவ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கல்நேவ காவல் பிரிவில் உள்ள நிதிகும்பை ஆய மற்றும் மகாமெவன அசபுவ இடையேயான காட்டுப்பகுதியில் இரண்டு காவல் குழுக்கள் நடத்திய தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த கையடக்க தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சந்தேக நபர் பெண் வைத்தியரின் தொலைபேசியை வலுக்கட்டாயமாக எடுத்து மிரட்டி அதன் கடவுச்சொல்லை பெற்று பின்னர் அதே தொலைபேசியிலிருந்து அவரது புகைப்படங்களை எடுத்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்திருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் சந்தேக நபரால் திருடப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருந்த தொலைபேசி தற்போது மீட்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை மேலும் விளக்கமறியலில் வைக்க அனுராதபுரம் நீதவான் இன்று உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக இன்று கைது செய்யப்பட்ட பூச சிறைச்சாலை அதிகாரியை எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்சான் கெகுனாவ முன்னிலையில் முற்படுத்தப்பட்டிருந்தார். சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் சம்பவம் நடந்த அன்று சந்தேக நபரான கனேமுல்ல சஞ்சீவவை சந்தேக நபரான சிறைச்சாலை அதிகாரி நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். அதன்படி அவர் கடமை தவறியதால் இந்த குற்றம் நடந்ததா என்பதை கண்டறிய விசாரணை நடாத்தி வருவதாக காவல்துறையினர் நீதிமன்றக்கு அறிவித்துள்ளனர். மேலும் துப்பாக்கிச்சூடு நடாத்தி தப்பிச் சென்ற சந்தேக நபரை கைது செய்ய சந்தேக நபரான அதிகாரி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறானதொரு பின்னணியில் சந்தேக நபரின் தொலைபேசி அழைப்புகளின் பதிவை அழைக்கவும் காவல்துறையினர் நீதிமன்றில் அனுமதி கோரியுள்ளனர். இதன்படி கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் சந்தேக நபரை இருபத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக நிலை ஏற்கட்டளையின்படி உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற விவாத தொடக்கத்தில் சிறப்பு அறிக்கையை வெளியிட்ட போது பிமல் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். சமீபத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் வழக்கறிஞர் ஸ்வஸ்திகா அருள்லிங்கம் மீது அவதூறான கருத்துக்களை வெளியிட்டதன் காரணமாக இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரிடமிருந்து பாலியல் வன்முறை குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டதாக ஸ்வஸ்திகா அருள்லிங்கமும் அறிக்கை வெளியிட்டுள்ளதாகவும் அது குறித்து முறைப்பாடுகள் வந்துள்ளதாகவும் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இதன்படி குறித்த விடயத்தை விசாரணை செய்து இந்த நாடாளுமன்ற உறுப்பினரின் நடத்தைக்கு எதிராக நிலையேற்கட்டளையின்படி தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு சபாநாயகரிடம் பிமல் ரத்நாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
அர்ச்சுனா எம்பிக்கு ஆப்பு வைத்த அரசு தரப்பு, சபையில் வெடித்தது புதிய சர்ச்சை. வன்கொடுமைக்காளான பெண் வைத்தியரின் தொலைபேசி காட்டில் கண்டுபிடிப்பு. கனேமுல்ல சஞ்சீவ கொலை விவகாரத்தில் சிக்கிய சிறைச்சாலை அதிகாரி.